இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கரூர் வேளாண் அறிவியல் நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் முதன்மை விஞ்ஞானி மற்றும் தலைவர் முனைவர் ஜே. திரவியம் அவர்கள் தரும் தகவல்கள்.
நமது வேளாண் அறிவியல் மையம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கத்தோடைய முது நிதியுதவியுடன் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு வேளாண் அறிவியல் மையம் இருக்குது. நம்ம வந்து கரூர் மாவட்டத்தில் Pulutheri ங்கிற கிராமத்தில் இருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு பல்வேறு வகையான தொழில்நுட்பம் சார்ந்த தகவல்களை அவங்களுக்கு கொடுக்குறோம். செயல் விளக்கங்கள், ஆய்வுகள், பயிற்சிகள் போன்ற பல நடவடிக்கைகள் நம்ம மையத்தின் மூலமாக பண்ணுறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வயல்வெளி ஆய்வுங்கிறது. இன்றைக்கி பார்க்கும் பொழுது விவசாயிகள் பார்த்திங்கன்னா நெல்லில் வந்து நம்ம ஆந்திரா பொன்னிங்கிற BPT 5204 அப்படிங்கிற ரகத்தை அதிகமாக சாகுபடி செய்கிறாங்க. அதில் பல வகையான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. முக்கியமாக நோய், குலை நோய் போன்ற நோய்கள் பிரச்சனைகள். இதற்கு மாற்றாக நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலமாக வெளியிடப்பட்ட புது ரகங்களை நம்ம வந்து விவசாயிகள் மத்தியில் அறிமுகப்படுத்துகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்பொழுது கோ 56ங்கிற ஒரு ரகத்தை வந்து விவசாயிகளுக்கு ஒரு ஆய்வுக்காக கொடுக்குறோம். கடந்த ஆண்டுகளில் நம்ம வந்து TKM 13ங்கிற ஒரு ரகம், அதே போல் ஆடுதுறை 54 போன்ற பல ரகங்களை வந்து விவசாயிகளுடைய வயல்களை வந்து நம்ம வந்து ஆய்வு மேற்கொண்டோம். அதில் இந்த TKM 13 நல்ல சிறப்பாக செயல்பட்டதுனால அதோடைய உற்பத்தி நன்றாக இருந்தது. நோய் தாக்கம் குறைவாக இருந்ததுனால விவசாயிகள் மத்தியில் அதிகமாக அதை வந்து சாகுபடி மேற்கொள்ள முடிந்தது. இது போன்ற மற்ற பயிர்கள்னு நம்ம பார்த்திங்கன்னா நிலக்கடலை இல்லை, பொதுவாக பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா பழைய ரகங்களை தான் இன்னும் விவசாயிகள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு சரியான உற்பத்தி கிடைப்பதில்லை. அதில் பல வகையான நோய்கள் மற்றும் பூச்சிகள் பாதிப்புகள் வருகிறது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய ரகங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோ 7ங்கிற ஒரு ரகத்தை வந்து அறிமுகப்படுத்தினோம். VRI 8, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ VRI 10 போன்ற ரகங்களை வந்து விவசாயிகள் மத்தியில் பரவலாக்கம் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் நம்முடைய வயல்வெளி ஆய்வுகள் மூலமாக நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இதே போல் நம்ம வந்து வாழையில் ஏற்படக்கூடிய வாடல் நோய் போன்ற நோய்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையிலே அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய எதிர் உயிரி பூஞ்சானத்தை பயன்படுத்தி தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்துடைய உதவி தொழில்நுட்ப உதவியுடன் நம்ம வந்து விவசாயிகளுக்கு அதற்கான நோய் கட்டுப்பாடுகளை மேற்கொண்டிருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா சிகோட்டோகா இலைப்புள்ளி நோய்ங்கிற வரக்கூடிய அந்த வாழையில் வரக்கூடிய நோய்க்கும் நம்ம வந்து இந்த மாதிரி புதிய தொழில்நுட்பங்கள், அதாவது இயற்கை முறையிலே கட்டுப்பாட்டு முறைகளை நம்ம வந்து அறிமுகப்படுத்தணும்.
இதை தவிர பார்த்திங்கன்னா நம்ம வந்து செயல் விளக்கங்கள், பல வகையான செயல் விளக்கங்கள் நம்ம வந்து நம்ம மையத்தின் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு வேளாண் அறிவியல் மையத்திலும் ஒரு 6 தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு தொழில்நுட்ப வல்லுநர்கள் வாயிலாக புதிய தொழில்நுட்பங்களை வந்து நம்ம வந்து செயல் விளக்கத்தின் மூலமாக கொடுத்து விவசாயியோட உற்பத்தியை பெருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இயந்திரங்கள் பயன்பாடும் நம்ம வந்து அறிமுகப்படுத்துகிறோம். இப்போ வந்து நிலக்கடலையில் பார்க்கும் பொழுது நிறைய நமக்கு வந்து இன்றைக்கி கூலி செலவு அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக காய்களை பிரித்தெடுப்பது, அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இயந்திரத்தின் மூலமாக காயை பிரித்தெடுக்கக்கூடிய கருவியை வந்து அறிமுகப்படுத்தணும். அதுபோல் பார்த்திங்கன்னா கால்நடைகளில் ஏற்படக்கூடிய பல வகையான நோய்களுக்கானது மற்றும் அதில் ஏற்படக்கூடிய அந்த உண்ணிகளை கட்டுப்படுத்துவதற்கு தமிழ்நாடு கால்நடை பல்கலைக்கழகத்துடைய தொழில்நுட்பங்களை நம்ம வந்து செயல் விளக்கங்கள் வாயிலாக விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதை தவிர மண்ணில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான இயற்கை வழி உயிர் உரங்கள் பயன்பாடு, அதே போல் பார்த்திங்கன்னா பயிர் ஊக்கிகள், இன்றைக்கி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலமாக வெளியிடப்பட்டுள்ள பயிர் ஊக்கிகள், இது எல்லாமே நம்ம வந்து செயல் விளக்கங்கள் மூலமாக கொடுத்துட்ருக்கோம். அதே போல் கால்நடைகள்லேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்புலேயும் புதிய இனங்கள், கோழி வளர்ப்பில் புதிய இனங்களை வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதே போல் காடை வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா தங்க காடைங்கிற ஒரு இனத்தையும் நம்ம வந்து அறிமுகப்படுத்தி நம்ம விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நம்ம வந்து இந்த செயல் விளக்கங்களை நம்ம கொடுக்குறோம். இந்த செயல் விளக்கங்களை கொடுக்கும் பொழுது அதனை முறையாக அவர்கள் கையாளுவதற்காக அதற்கு தேவையான பயிற்சிகளை கொடுக்குறோம். இந்த பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நிலைய பயிற்சிகள் உள்ளது, கள பயிற்சிகள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தொழில் முனைவோருக்கான பயிற்சிகள் 5 நாள் பயிற்சி, 6 நாள் பயிற்சிகள்லாம் நம்ம கொடுக்குறோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா லாபகரமான கறவை மாடு வளர்ப்புக்கான ஒரு பயிற்சி இப்பொழுது தற்சமயம் நடைபெற்று வருகிறது. அதே போல் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கான பயிற்சிகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக பார்க்கும் பொழுது இன்றைக்கி வந்து சிறுதானியங்கள் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கிறது மக்களிடையே. நம்மளுடைய வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய இந்த சிற்றுண்டிகள்லாம் வந்து மைதா, டால்டா மற்றும் சர்க்கரை அதிகமாக, வெள்ளை சர்க்கரை அதிகமாக பயன்படுத்துவதனால உடல் நலக்குறைவு நிறைய ஏற்படுகிறது. இதனை எதிர்கொள்வதற்காக நம்ம வந்து சிறுதானியங்களில் வந்து பல வகையான பொருட்களை வந்து பண்ணுறோம். சிறுதானியத்திலே வந்து லட்டு வகைகள் மற்றும் குக்கீஸு, சிறுதானிய அடை மிக்ஸு மற்றும் இட்லி பொடி வகைகள் போன்ற பல வகையான பொருட்கள் வந்து சிறுதானியத்தில் கொடுக்குறோம். சிறுதானியத்தில் கேக்கு தயாரிக்கிற கூட நம்ம வந்து பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். இதை தவிர நமது கரூர் மாவட்டத்தில் முருங்கை ஒரு பிரதான பயிராக இருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கையில் இந்த ஆண்டு நம்ம வந்து PK3 அப்படிங்கிற புதிய மர வகை முருங்கை நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மூலமாக வெளியிடப்பட்டதை இந்த ஆண்டு நம்ம வந்து விவசாயிகள் மத்தியில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அந்த முருங்கையிலிருந்து பல வகையான நம்ம வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இலையிலிருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாதப்பொடி, சூப்பு மிக்ஸு போன்றவைகள் தயாரிக்கிறோம். அதே போல் காயிலிருந்து அந்த சதையை தனியாக எடுத்து அதை வந்து நம்ம பாலுடன் சேர்த்து முருங்கை பால் என்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தையும் நம்ம விவசாயிகள் மத்தியில் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது போன்ற பல பொருட்கள் வந்து நம்ம விவசாயிகளுக்கு இந்த மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரித்து அதனை எவ்வாறு பேக் செய்வது மற்றும் அதை வந்து லேபிள் தயாரித்து பயன்படுத்தி சந்தைப்படுத்துவதற்கான அந்த ஆலோசனைகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை தவிர நம்ம வந்து உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கும் நம்ம வந்து அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளும் ஆலோசனைகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை தவிர பார்த்திங்கன்னா பயிற்சிகளை தாண்டி நம்ம வந்து நிறைய விரிவாக்க செயல்பாடுகள். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து பல வகையான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா மண் வள குறைபாடு, அதற்கு மண் வள முகாம் நம்ம நடத்துகிறோம். அதில் மண் பரிசோதனைக்கான அந்த மண் மாதிரிகளை எல்லாம் சேகரித்து நம்மளுடைய ஆய்வுக்கூடத்தில் ஆய்வு மேற்கொண்டு அப்புறம் அதற்கான அந்த பரிந்துரைகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் பிரச்சனைகளுக்கான சூழ்நிலையில் நமக்கு வந்து பூச்சிகள் பாதிப்புகள், நோயின் பாதிப்புகள், கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக மரவள்ளியில் மாவு பூச்சி பாதிப்பு பெரிய அளவில் வந்தது. அந்த சமயத்தில் நம்ம வந்து நம்முடைய செயல் விளக்கத்தின் மூலமாக அதற்கான ஒட்டுண்ணிகளை நம்ம வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம் ஏத்தாப்பூரிலிருந்து அதனை கொண்டு வந்து நம்முடைய மாவட்டத்தில் வெளியிட்டோம். அதனை தொடர்ந்து வயல்வெளி பார்வைகள் மேற்கொண்டு தொடர்ந்து நம்ம விவசாயிகளுக்கு அதற்கான ஆலோசனைகளையும் மற்றும் செயல் விளக்கங்கள், முக்கியமாக அந்த இயற்கையான அதாவது மீன் எண்ணெய் சோப்பு கரைசல் தெளிப்பது மற்றும் வெற்றிசிலியம் என்ற பூஞ்சானத்தை தெளிப்பது, வேம்பு சார்ந்த பொருட்களை தயாரித்து பயன்படுத்துவது போன்ற முறைகளையெல்லாம் பயன்படுத்துவதன் மூலமாக அந்த பூச்சி மாவு பூச்சியோட தாக்கம் மரவள்ளியில் வெகுவாக குறைந்து ஒரு ஆண்டு அளவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அந்த பாதிப்புகள் பெரிய அளவில் இல்லை. நம்ம மாவட்டத்தில் இது ஒரு பெரிய வெற்றி கதையாக அமைந்தது. அப்போ இதில் வந்து தொடர்ந்து விவசாயிகளுக்கு போய் நம்ம பார்த்து அவர்களுக்கு ஆலோசனைகள் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய பிரச்சனைகளை நம்ம வந்து அந்தந்த சமயத்தில் வந்து தீர்க்க முடிகிறது. அதை தவிர நம்ம வந்து விவசாயிகளுக்கு பல்வகையான ஊடகங்கள், வானொலி, தொலைக்காட்சி, பத்திரிகை மூலமாகவும் நம்ம வந்து பல ஆலோசனைகள் கொடுக்குறோம். இதை தவிர நம்ம வந்து சமூக ஊடகங்கள், முக்கியமாக இந்த வாட்ஸ்அப்பு, முகநூல், Instagram, Twitter போன்ற பல வகையான நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாகவும் ICAR KVK Karur அப்படிங்கிற பேரில் உள்ள அனைத்து சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் விவசாயிகளுக்கு தொடர்ந்து ஆலோசனைகளை கொடுக்குறோம். பல வகையான கிசான் மேளான்னு சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்வுகளையெல்லாம் நம்ம முழுமையாக வீடியோ பதிவு மேற்கொண்டு அவற்றையும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து போட்டிருக்கோம். ஆகவே விவசாயிகளுக்கு தொடர்ந்து ஆலோசனைகள் நம்ம மையத்தின் மூலமாக கொடுத்து அவருடைய வாழ்வில் மென்மேலும் அவர் உயர்வடைவதற்காக நம்ம வந்து இவற்றை ஆவணப்படுத்தி வருகிறோம். இதில் விவசாயிகளோட வெற்றி கதைகளும் இருக்குது. நம்மளுடைய மையத்தின் மூலமாக கடந்த ஆண்டுகளில் வேளாண் செம்மல் விருது தொடர்ந்து ஒரு 2-3 முறை விவசாயிகள் வந்து பெற்றனர். அதனைத் தொடர்ந்து உழவர் ஊக்குவிப்பாளர் விருதுங்கிறதையும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து பெற்றார்கள். நமது வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக தொடர்ந்து நம்ம வந்து விவசாயிகளை ஒவ்வொரு ஆண்டும் அவர்களை கௌரவிக்கும் மூலமாக அவர்களுக்கு வந்து சாதனையாளர் விருது, உழவர் ஊக்குவிப்பாளர் விருது போன்ற விருதுகளை நம்ம கொடுக்குறோம். அதை தவிர நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமது மையத்தில் செயல் விளக்கங்கள் பல வகையான செயல் விளக்க அலகுகள் உள்ளது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இயற்கை விவசாயத்திற்கு ஏற்ற இடுபொருட்கள் தயாரிப்பு, மண்புழு உரம் தயாரிப்பு, அசோலா உற்பத்தி மற்றும் காளான் உற்பத்தி, தேனீ வளர்ப்பு, அதே போல் மூலிகை செடிகளுக்கான ஒரு அலகு, சூரிய உலர்த்தி மற்றும் நம்ம வந்து பழக்கன்றுகள் உற்பத்தி போன்ற பல வகையான செயல் விளக்கு அலகுகள் நமது மையத்தில் இருக்குது. நம்ம மையத்திலே வந்து பயிர் நல ஆய்வகம் இருக்குது. பூச்சிகள் மற்றும் நோய் தாக்கத்தை வந்து நம்ம கண்டறிந்து விவசாயிகளுக்கு சரியான ஆலோசனை கொடுப்பதற்கான ஒரு ஆய்வுக்கூடம் இருக்கிறது. மண் ஆய்வு மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆய்வுக்கூடம் உள்ளது. அதில் மண் பாசன நீரை வந்து நம்ம ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளுக்கு அதற்கான பரிந்துரைகளையும் மண்வள அட்டைகளையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது போன்ற தீவன பயிர்கள், இப்போ கால்நடைகளுக்கு ஏற்ற தீவன பயிர்களுடைய விதைகள், பல வகையான உயிர் உரங்கள், இதெல்லாம் நமது மையத்திலே நம்ம உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு அதெல்லாம் நம்ம வந்து விநியோகம் பண்ணிவிட்டு இருக்கோம். நமது மையத்தின் மூலமாக பகுதி அளவிலான செயல் விளக்கங்கள், அதை கிளஸ்டர் எஃப்எல்டின்னு சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தையும் நம்ம செயல்படுத்துகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பயிர் வகை பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்களுக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் நம்ம வந்து குறைந்தது ஒரு 10 ஹெக்டேர் நிலப்பரப்பில் அதற்கான முழு தொழில்நுட்பங்களை விவசாயிகள் மத்தியில் கொடுத்து அதற்கான அந்த இடுபொருட்களை கொடுத்து வருகிறோம். இதை தவிர கடந்த 2-3 ஆண்டுகளாக நம்முடைய மத்திய அரசாங்கத்தில் இயற்கை வேளாண்மை அதிகமாக விவசாயிகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதன் நோக்கமாக ஒரு திட்டத்தையும் நம்ம செயல்படுத்தினோம். இதில் நமது மாவட்டத்தின் மூலமாக பல பகுதிகளில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயிற்சிகள் கொடுத்தோம். நல்ல முழுமையான பயிற்சி, இயற்கை இடுபொருட்களை வந்து 40 விவசாயிகளுக்கு ஒவ்வொரு பயிற்சியிலும் கொடுத்து அவர்களுக்கு வந்து அதை பயன்படுத்தும் முறைகளை அவர்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து அந்த செயல் விளக்கங்களும் அவர்களுக்கு அமைத்து கொடுத்தோம். இதை தவிர நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு திறன் வளர்ப்பு பயிற்சி இப்போ கடந்த ஒரு ஒரு மாத பயிற்சி நம்ம கொடுத்தோம். அதில் விவசாயிகளுக்கு இயற்கை இடுபொருட்கள் தயாரிப்பதிலேருந்து எல்லா விஷயங்களையும் விட அவர்களுக்கு வந்து கண்டுணர் பயணம் பாண்டிச்சேரியில் அமைந்துள்ள ஆரோவில் உள்ள ஆரோ ஆர்ச்சர்ட் அப்படிங்கிற ஒரு தோட்டத்திற்கும், அங்கே உள்ள புதுச்சேரியில் உள்ள நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்திற்கும் கண்டுணர் பயணம் போய் வந்தாங்க. அதே போல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு கண்டுணர் பயணம் போன்ற பல பயிற்சிகளோடு அவர்களுக்கு கண்டுணர் பயணத்தையும் சேர்த்து அவர்களுக்கு ஒரு முழுமையான தகவல்கள் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்து வருகிறோம். இது போன்ற பல முயற்சிகளை செய்ததன் காரணமாக கடந்த ஒரு 3 ஆண்டுகளாக நமக்கு வந்து பல ஒரு அங்கீகாரங்கள் அரசு மூலமாகவும் நமக்கு கிடைத்துள்ளது. தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் சிறந்த ஒரு வேளாண் அறிவியல் மையமாக தேர்ந்தெடுத்தது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய மத்திய அரசாங்கத்தின் மூலமாகவும் இந்த இணைய வழியில் விவசாயிகளுக்கான பல வகையான நம்ம பயிற்சிகள், அதே போல் நம்ம வந்து அவர்களுக்கான ஆண்ட்ராய்டு செயலியும் நம்ம மையத்தின் மூலமாக வெளியிட்டதன் காரணமாக நமக்கு தேசிய அளவிலான விருதும் கிடைத்தது. அவை விவசாயிகளுக்கு தொடர்ந்து நமது கரூர் மாவட்ட வேளாண் அறிவியல் மையம் பல வகையில் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு வழி நடத்தி மத்திய அரசாங்கத்தின் அனைத்து திட்டங்களையும் நம்ம செயல்படுத்தி வருகிறோம் என்ற கருத்தினை கூறி இந்த ஒரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் ஜே திரவியம் அவர்களை 094889676775 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.